Rajalakshmi Eduverse இது ஐடி கோர்ஸ் ஆஃபர் பண்ற ஒரு ஆன்லைன் பிளாட்ஃபார்ம். மார்க்கெட் டிமாண்ட் கோர்சஸா எது எதெல்லாம் இருக்கோ அது எல்லாத்தையும் இவங்க ஆஃபர் பண்றாங்க. உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா Python, ஜாவா பேசிக்ல ஆரம்பிச்சு அட்வான்ஸ் லெவல் வரைக்கும் போறாங்க. அண்ட் இது கூடவே டேட்டா சயின்ஸ் அண்ட் ஃபினான்ஸ் இப்படி பல கோர்சஸ் உள்ள இருக்கு. இந்த கோர்சஸ்ல நிபுணத்துவம் பெற்ற ஒரு சிலர் பத்து லட்சம் ரூபாய் வரைக்கும் அதிகபட்சமா சம்பாதிக்கிறாங்க. மற்ற ஐடி கோர்ஸ் ஆஃபர் பண்ற ஆன்லைன் பிளாட்ஃபார்மை விட்டு இந்த ராஜலட்சுமி எடுவர்ஸ் எந்த அளவுக்கு தனிச்சு நிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, affordable price with zero percent E M I. Week டேஸ்லயோ இல்ல வீக்கெண்ட்லயோ உங்களுக்கு பிளெக்சிபிளான டைம்ல இங்க நீங்க படிச்சுக்க முடியும். உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போறதும் சாதாரண நபர்கள் கிடையாதுங்க. கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட இண்டஸ்ட்ரி எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட இருந்து நீங்க கத்துக்க முடியும். ஏப்பா இங்கிலீஷ்ல சொல்லிக் கொடுப்பாங்க, எனக்கு அந்த அளவு வராது, நான் எப்படி கத்துக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்காகவே இவங்க தமிழ்லையும் சேர்த்து சொல்லிக் கொடுக்குறாங்க. அண்ட் அது மட்டும் இல்ல, ப்ரீ ரெக்கார்டட் ட்ரைனிங் செஷனும் இங்க ஆஃபர் பண்றாங்க. அண்ட் இது கூடவே சேர்த்து இன்க்ளூசிவா பாத்தீங்கன்னா ரெசியூம் பில்டிங்கை பத்தியும் ஃபுல்லா அவங்க சொல்லி கொடுக்குறாங்க. சாஃப்ட் ஸ்கில் ட்ரைனிங்கும் உள்ள இருக்கு. இதெல்லாம் வெறும் ஏட்டுல மட்டும் இல்லாம உங்களுக்கு பிராக்டிக்கல் ட்ரைனிங் வசதியும் இங்க ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. படிச்சு முடிச்ச பிற்பாடு உங்களுக்கு வேலை கிடைக்கிற வரைக்கும் இவங்க அசிஸ்டம் பண்றாங்க. நான் சொல்றேன்ற ஒரே காரணத்துக்காக நீங்க கண்ணை மூடிட்டு இதுல போய் சேர வேண்டாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல ராஜலட்சுமி எடுவர்ஸோட லிங்கை கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி முழுமையா நீங்க தெரிஞ்சு முடிச்சு நீங்க சாட்டிஸ்ஃபை ஆனா மட்டும் இந்த கோர்ஸ் எடுங்க. வணக்கம், big topic with Karthik MaayaKumar. Rohit Sharma அவர்கள் இருக்காங்களா, பழைய பன்னீர்செல்வமா திரும்ப வந்திருக்காருங்க. இதை பத்தியும் இந்த நூற்றாண்டோட தலை சிறந்த பவுலிங் அப்படின்னு ஒரு வீடியோ பயங்கர ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. அதை பத்தி நான் பல விஷயங்கள் பேச போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். India versus England. England அணி நம்ம இந்தியாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு டெஸ்ட் தொடர் விளையாட்டு வராங்க. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். முதல்ல நடந்த ரெண்டு மேட்சஸ்ல பார்த்தீங்கன்னா ஒன்று அவங்க வின் பண்ணாங்க, இன்னொன்று நாம வின் பண்ணோம். ஸோ ஐந்து போட்டிகள் கொண்ட இந்த தொடரில் ஒன்றுக்கு ஒன்று அப்படின்ற கணக்கில் ரெண்டு அணிகளை இப்போ சமநிலை அடைஞ்சிருக்கு. மூன்றாவது போட்டி ராஜ்கோட்டில் இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்குங்க. இந்த மொதல் நாள் இருக்கு பாருங்க, சூப்பராக போய்கிட்டு இருக்கு இந்தியாவுக்கு. ஆரம்பத்தில் நம்ம விக்கெட்ஸை பட்டு பட்டு இழந்தோம். அதுக்கப்புறம் நின்னார் பாருங்க தலைவர் ரோஹித், என்ன அடி. ஆரம்ப கருத்தவரோட பேட்டிங் பார்க்குறப்ப இந்த ஒரு நாள் கிரிக்கெட் போட்டியில் ரோஹித் சர்மா ஆடுவார் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருந்துச்சுங்க. நல்லா ஸ்ட்ரைக் ரேட்டை மெயின்டைன் பண்ணார். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணி அவருக்கே உரித்தான பாணியில் பந்தை நாலாப்புறமா சதுர அடிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த மேட்ச்சில் நம்ம ரோஹித் பாய் ஒரு சாதனை வேற படைச்சிருக்காருங்க. எம்எஸ் தோனி அவர்களுக்கு உரித்தா இருந்த சாதனை அந்த பட்டியலில் ரெண்டாவது பிளேஸில் இருந்தா அப்படி, அதாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளில் எந்த இந்தியன் பிளேயர்ஸில் அதிகப்படியாக சிக்ஸர்ஸ் அடிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த பட்டியலில் முதல் இடத்துல வீரேந்திர சேவாக், ரெண்டாவது இடத்துல தோனி இருந்தார். ஆனால் இப்போ தோனி அவர்களை பின்னுக்கு தள்ளி ரோஹித் சர்மா ரெண்டாவது இடத்த பிடிச்சிருக்காருங்க. சமாடிங்க இந்த டெஸ்ட் மேட்ச்ல நம்ம ரோஹித் பாய். இந்த மேட்ச் ரோஹித் பாய்க்கு எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு இன்னும் சில பேருக்கு முக்கியமான மேட்ச் தான். அஸ்வின் அவர்கள் இருக்காங்களே, இவர் இன்னும் ஒரு விக்கெட் எடுத்துட்டாப்லனா ஐநூறு விக்கெட்ஸை வீழ்த்தின பவுலர் அப்படின்ற பெருமை அவருக்கு கிடைக்கும். நடிகர் தனுஷ் அவர்கள் கூட இந்த சாதனையை முன்னிட்டு அஸ்வின் அவர்களுக்கு வாழ்த்தலாம் சொல்லியிருந்தார். ஆண்டர்சன் இருக்கார்ல, இங்கிலாந்தோட பவுலர், அவர் இன்னும் ஐந்து விக்கெட்ஸை வீழ்த்திட்டாருன்னா எழுநூறு விக்கெட்ஸை வீழ்த்தின பவுலர்ன்ற மிகப்பெரிய சாதனையை படைப்பார்.
அண்ட் பென் stokes உக்கு இது நூறாவது டெஸ்ட் மேட்சுங்க. நம்ம இந்தியாவில் நடக்கிற மேட்ச் பென் stokes ஓட நூறாவது டெஸ்ட் மேட்ச். நம்ம இந்திய டெஸ்ட் கிரிக்கெட் அணிக்கு ரெண்டு பேர் புது வரவாக இணைஞ்சிருக்காங்க. ஸோ இவ்வளோ விஷயங்கள் இந்த ராஜ்கோட் மேட்ச்சில் அரங்கேறுது. நம்ம ரோஹித் அவர்கள் இருக்கார்ல, பழைய பன்னீர்செல்வமா வா அப்படின்ற மாதிரி தான் மரண காட்டு மக்கள். எக்ஸ் தளத்தில் திரும்ப அவரோட பெயர் பயங்கர ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் ஜட்டு இந்த ஸ்வாட் செலிப்ரேஷன் இருக்குல்ல, அதை பண்ண போயிட்டு அதெல்லாம் பார்க்க இன்னும் கூஸ்பம் மூமெண்ட்டாக இருந்துச்சு. ஸோ ஆரம்பம் இந்தியாவுக்கு சர்க்கிளாக அமைஞ்சாலும் போக போக நல்ல பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை ஒவ்வொருத்தரும் காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. நம்ம Hitman அவர்கள் இப்போ ஒரு பட்டியலில் நான்காவது இடத்துக்கு முன்னேறி இருக்காரு. இந்த மனுஷன் அடிக்கிறது ரொம்ப ரேராக அமையுது. ஆனால் அடிக்கிற அந்த ஒவ்வொரு போட்டியிலையும் சாதனைகள் கூடயே முளைச்சி வந்துடுது. இது என்ன பட்டியல்னு பார்த்தீங்கன்னா, இந்திய கிரிக்கெட் வீரர்கள் சர்வதேச கிரிக்கெட் போட்டிகள் எல்லாத்துலையும் சேர்த்து அதிகப்படியான ரன்ஸை குவிச்சிருப்பாங்களே அப்பேற்பட்ட பிளேயர்ஸ்க்கான பட்டியல் தான், ஒன்லி இந்தியன் பிளேயர்ஸ். இதில் ஃபர்ஸ்ட் பிளேஸில் god of cricket Sachin Tendulkar அவர்கள் தான், முப்பத்தி நான்காயிரத்தி முந்நூற்று ஐம்பத்தி ஏழு ரன்ஸு. செகண்ட் பிளேஸில் விராட் கோலி இருபத்தி ஆறாயிரத்தி எழுநூற்று முப்பத்தி மூணு ரன்ஸு. தேர்ட் பிளேஸில் ராகுல் டிராவிட் இருபத்தி நான்காயிரத்தி இருநூற்றி எட்டு ரன்ஸு. அண்ட் நான்காவது இடத்த தான் ரோஹித் அவர்கள் பிடிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நான்காவது இடத்துல இருந்தவர் சௌரவ் கங்குலி, அவரை பின்னுக்கு தள்ளி தான் ரோஹித் பாய் நாலாவது இடத்துக்கு வந்திருக்காரு. பதினெட்டாயிரத்து ஐநூற்று எழுபத்தி ஏழுக்கும் மேற்பட்ட ரன்ஸை இப்போ குவிச்சுக்கிட்டு இருக்காரு. ஐந்தாவது இடத்துல இருக்க கங்குலி அவர்கள் பதினெட்டாயிரத்து ஐநூற்று எழுபத்தஞ்சு ரன்ஸை குவிச்சிருக்காருங்க. இந்த ராஜ்கோட் டெஸ்ட் மேட்ச் அப்படின்றது நாம கூட மேபி சில ஆண்டுகளில் மறந்துடலாம். ஆனால் சர்ஃப்ராஸ் இருக்கார்ல, அவர் சத்தியமாக மறக்கவே மாட்டாருங்க. அப்பேற்பட்ட மிக முக்கியமான மேட்ச் இது. ஏன்னா சர்வதேச கிரிக்கெட் போட்டிகள் சார்ந்து டெஸ்ட் கிரிக்கெட் அரங்கில் சர்ஃப்ராஸ் அவர்கள் விளையாண்டதே கிடையாது. நம்ம இந்திய அணியில இந்த மேட்ச்ல அவர் களமிறங்கியிருக்காருங்க சர்ஃப்ராஸ் அவர்கள். இந்த டெபியூ ஆகுறாங்க பார்த்தீங்களா, அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான செரிமனியாக நடக்கும். அதாவது கரண்ட் பிளேயர்ஸோ இல்லைனா ஃபார்மர் பிளேயர்ஸோ அப்படி அவங்களே இல்லைனா கோச் இவங்க தரப்புல இருந்து கேப்பை ப்ரெசென்ட் பண்ணுவாங்க. இந்த கேப்பை வாங்கிட்டு தான் ஒவ்வொரு மேட்ச்சில் டெபியூ ஆகுற மாதிரி காமிப்பாங்க. ஒவ்வொரு புதுமுக வீரர்களும் இப்படி தான் சம்பிரதாயமாக நடந்துகிட்டு இருக்கும். அந்த வகையில் ஜுரல் அவர்களும் சர்ஃப்ராஸ் அவர்களும் இந்த டெஸ்ட் மேட்ச்சில் அறிமுகமாகறாங்க. இதில் சர்ஃப்ராஸோட அப்பா இருக்கார்ல, அந்த மனுஷன் கண் கலங்கிட்டாருங்க. ஏன்னா அவங்க குடும்பத்துக்கு பெரிய கனவு இது, நம்ம குடும்பத்திலேருந்து ஒருத்தர் சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளை விளையாடணும், இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு அப்பேற்பட்ட ஒரு வம்சத்தோட கனவையே சர்ஃப்ராஸ் அவர்கள் இப்போ நிறைவேற்றிருக்காரு. கான்ட்ரவர்சஸ்க்கு பேர் போன ஒருத்தர், நிறைய பேரியர்ஸ் நடுவில் வந்துச்சு. அப்பப்போ சில சாதனைகளை படைப்பார், அது பயங்கரமாக பேசப்படும். ஆனால் அணியில் அவருக்கு பெருசாக இடம் கிடைக்காது இந்த இந்திய அணியில். ஆனால் அந்த எல்லா விஷயங்களையும் அப்சிகல்ஸையும் தூக்கி போட்டு இப்போ இடம் பிடிச்சிருக்காருங்க. அண்ட் இதில் இந்த கேப் செலிப்ரேஷனில் கேப்பை கொடுத்து யார் தெரியுமா இந்த ரெண்டு பிளேயர்ஸ்க்கும், ஒருத்தர் நம்ம அனில் கும்ப்ளே, இன்னொருத்தர் தினேஷ் கார்த்திக். இந்த அப்பாவோட இந்த ஒரு தருணம் இருக்கு பாருங்க. ஆக்சுவலாக இது அப்படியே அவங்க ஃபோட்டோவாக எடுத்து வீட்டில் ஃப்ரேம் பண்ணியே பெருசாக மாட்டிக்கலாம். அப்பேற்பட்ட உணர்ச்சி மிகுந்த ஒரு தருணம். சர்ஃப்ராஸுக்கு கேப்பை ப்ரெசென்ட் பண்ணிட்டாங்க. பண்ணதுமே அந்த கேப்பை எடுத்து சர்ஃப்ராஸோட அப்பா முத்தமிட்ட அந்த தருணம் இருக்குல்ல, அந்தளவுக்கு பார்க்கும்போது நமக்கே ஒரு பையன் ஒரு அப்பாவுக்கு இதை விட என்ன பெருசாக பேர் சம்பாரிச்சு கொடுக்க முடியும். ஏன்னா கண்ட்ரியை ரெப்ரசென்ட் பண்ணுறார், அப்பேற்பட்ட ஒரு அணில தன்னோட மகன் விளையாடுறார் அப்படின்னா அது அந்த அப்பாவுக்கு எவ்வளோ பெரிய சந்தோஷமான விஷயமா இருக்கும். அதை தான் இங்கே பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் நம்ம ஸ்கிப்பரும் அவரோட வேலையை கரெக்டாக செஞ்சிருக்காருங்க. ரோஹித் சர்மா அவர்கள் என்ன பண்ணுறாரு, சர்ஃப்ராஸோட அப்பா இருக்கார்ல, அவரை ஆற தழுவி அணைச்சபடியே அவர்கிட்ட உங்கள் பையன் நல்லா வருவார், நல்லா பண்ணுவார், அது இதுன்னு நம்பிக்கை வார்த்தைகளை உதிர்த்திருக்காரு. இன்னைக்கு மேட்ச்லேயும் நம்ம ரோஹித் பாய் தான் ஹீரோ. மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் ரோஹித் பாய் தான் ஹீரோ. நீங்கள் அடுத்து பார்க்க போகிறதும் ரோஹித் பாய் சார்ந்த ஒரு அப்டேட் தாங்க. ஜெய்ஷா இருக்கார்ல, இவர் ஒரு ஈவெண்ட்டில் பேசுகிறப்ப சில விஷயங்களை சொன்னார். அந்த ஈவெண்ட்டில் அவர் பேசுகிறத கேட்டு ரோஹித் பாயை அங்கேருந்த இந்தியன் பிளேயர்ஸ்லாம் பார்த்த விதம் இருக்கே, நமக்கே சே அந்த ஓடிஐ வேர்ல்ட் கப் கையில் வந்து மிஸ் ஆயிடுச்சுல, அது மட்டும் ரோஹித் பாய் அடிச்சிருந்தா இன்னும் செம்மையாக இருந்திருக்கும்னு நாம் அந்த ஃப்ளாஷ்பேக்கு போகிற மாதிரியே இருக்கும். அப்பேற்பட்ட சில விஷயங்களை தான் அங்கே நடந்துச்சு. ஜெய்ஷா என்ன சொன்னார், இந்த கடைசியாக India versus Afghan third T twenty match ஒன்று நடந்துச்சு பாருங்க. அந்த மேட்ச்சில் இந்திய அணி நான்கு விக்கெட்ஸை இழந்து வெறும் இருபத்தி ரெண்டு ரன்ஸ் மட்டும் தான் குவிச்சிருந்துச்சு. ஆனால் அந்த மேட்ச்சில் ரோஹித் பாய் எடுத்த அந்த டேக் ஆஃப் இருக்கு பாருங்க, அதே நான்கு விக்கெட்ஸ் இழப்புக்கு இருநூற்று பன்னெண்டு அப்படின்ற மிகப்பெரிய இமாலய ஸ்கோரை இந்திய அணி பதிவு பண்ண ரோஹித் தான் காரணமாக இருந்தார். செம்ம காடு காட்டினார் அந்த மேட்ச்சில். அதுவும் தொடர்ந்து அவரோட கன்சிஸ்டன்சியை நிரூபிச்சுட்டே இருந்தார். அடி அடின்னு அடிச்சிட்டு இருந்தார். இந்த மேட்ச் ஒன்று போதும் ரோஹித் சர்மாவோட திறமையை நாம கேள்வி கேட்க முடியாத அளவுக்கு பண்றதுக்கு. ஓடிஐ வேர்ல்ட் கப் ஃபைனல்ஸ் வரைக்கும் நம்ம போகணும். ஆரம்ப கட்டத்துலேருந்து எல்லா போட்டியிலும் ஜெயிச்சிட்டே இருந்தோம். ஃபைனல்ஸில் போய் மட்டும் தான் நம்ம தோல்வியை தழுவணும். அது வரைக்கும் தோல்வியே காணாத அணியா இந்திய அணி இருந்துச்சு. அந்த அணியை ரோஹித் சர்மா வழி நடத்தினாரு. ஸோ ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய அணி டி டுவெண்ட்டி உலக கோப்பையை தூக்கம்னு சொல்லியிருக்காரு ஜெய்ஷா. இவரே சொல்லிட்டாரான்ற மாதிரி தான் இப்போ நமக்கு தோணும். மைண்ட் வாய்ஸ்லாம் கேட்ச் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வார்த்தைகளை ஜெய்ஷா அவர்கள் உதிர்த்ததுமே அங்கே அமர்ந்திருந்த ரோஹித் அவர்களை சுற்றி நம்மளோட இந்தியன் பிளேயர்ஸ்லாம் பார்த்த விதத்தை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ரோஹித் பாய் முகத்துலேயும் அவ்வளோ பெரிய சந்தோஷம், ஒரு ஏக்கம் கலந்த சந்தோஷம்னு சொல்லலாம். ஓடிஐ வேர்ல்ட் கப் அடிச்சிருக்கணும், பட் மிஸ் ஆயிடுச்சு. அடுத்து டி டுவெண்ட்டி கண்டிப்பாக அடி பண்ணுற மாதிரி தான் அந்த ஏக்கம் கலந்த சந்தோஷம் இவரோட முகத்தில் பார்க்க முடியுது. சுற்றி நம்ம ஜடேஜா, அப்புறம் நம்ம அக்சரு, இங்கே நம்ம சிராஜ், எல்லாரும் இவர் மேலே மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எப்படியோ அந்த டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப்பை நம்ம தூக்கணும்னு சொல்லிட்டு. ஒரு இந்தியானா எனக்கும் அந்த ஆசை இருக்குதான், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப் சார்ந்து ஒரு விஷயம் கிட்டத்தட்ட உறுதியாக இருக்குங்க. ஜெய்ஷா அவர்களோட பேச்சிலேயே அது கிட்டத்தட்ட உறுதியாக இருக்கு. கேப்டன் ரோஹித் சர்மா கன்ஃபார்ம் பண்ணியிருக்கா அப்படியா? வைஸ் கேப்டன் இதுதான் ட்விஸ்ட்டு, ஹர்திக் பாண்டியா. எப்படி ப்ரோ ரோஹித் ஹர்திக் ஐபிஎல்லையே பெருசாக கலைபுறாதுன்னு சொன்னாங்க. இந்த ட்ரேட் விண்டோவில் ஏதோ இஷ்யூ நடந்து அதுக்கப்புறம் கேப்டனாக அவர் இல்லைன்னு சொல்லி ஹர்திக் பாண்டியா கேப்டன் அனௌன்ஸ் பண்ணி ஆயிரத்தி எட்டு பஞ்சாயத்து போச்சு. இதெல்லாம் தாண்டியான்னு கேட்டிங்கன்னா அதாங்க, நம்ம உள்ளுக்குள்ளே எது வேணாலும் நடந்துட்டு போயிட்டோம். ஆனால் சர்வதேச அளவுக்கு போகிறப்ப இந்தியன்ஸ் அவ்வளோதான், அது மட்டும் மைண்டில் இருந்தால் போதும். ஸோ ஜெய்ஷா சொல்கிறபடி பார்த்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியா வைஸ் கேப்டன் ஆகிறது கிட்டத்தட்ட உறுதியாகி இருக்குது இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப்பில். கோச் வேறு யார் இருப்பா? ராகுல் டிராவிட் தான். இந்த நேரத்தில் ஆப்கன் பிளேயர்ஸை பற்றி நம்ம பேசி ஆகணுங்க. ஏன்னா ஜெய்ஷா அவர்கள் பேசும்போது ஆப்கானோட நடந்த அந்த மேட்சை கோட் பண்ணியிருந்தாரு. ஸோ பலமான இந்திய அணியை ஆப்கான் அணி, அப்பேற்பட்ட இந்திய அணி ஆப்கான் அணி கடைசி வரைக்கும் மூச்சு திணற வச்சாங்க பாருங்க அந்த சீரீஸில். அதை மறக்க முடியாது நம்ம யாருமே. ஸோ அதனாலேயே ஆப்கான் பிளேயர்ஸ்க்கு நாம் இந்த நேரத்தில் ட்ரிபியூட் கொடுத்தே ஆகணுங்க. அந்த வகையில் அஸ்மதுல்லா ஒமர்சாய் இருக்கார்ல, இவர் அந்த டீமை பொறுத்த வரைக்கும் ஓடிஐ கிரிக்கெட்டருங்கள ஐந்தாவது பேட்டராக கிளம்புறங்கிறவர். நம்ம இந்தியன் டீமுக்கு எப்படி ஒரு கே எல் ராகுல் இருக்காரோ அதே மாதிரி ஆப்கான் டீமுக்கு மிடில் ஆர்டர் சார்ந்த ஒரு முதுகெலும்புனா ஒமர்சாய் தான். அதில் மாற்று கருத்தே இல்லை. அவரோட கடைசியான போட்டிகள் சார்ந்த நம்பர்ஸை பாருங்க.
அறுபத்தி ரெண்டு ரன்ஸு, பத்தொன்பது, இருபத்தி ஏழு, எழுபத்தி மூணு not out, முப்பத்தி ஒன்று not out, இருபத்தி ரெண்டு, தொண்ணூற்றி ஏழு not out, நூற்று நாற்பத்தி ஒன்பது not out, மூணு, ஐம்பத்தி நாலு. கிட்டத்தட்ட நம்ம கே எல் ராகுலோட ஸ்டாட்ஸ் மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது அமர்ஸ் ஆகுது. அடுத்த ஆப்கன் பிளேயர் முகமது நபி, முப்பத்தி ஒன்பது வயசாகுது அவருக்கு. இவரும் நம்ம இந்தியாவுக்கு எதிரான அந்த டி டுவெண்ட்டி டோர்னமெண்ட்டில் என்ன அடி அடித்தார், அதே நம்ம மறந்துருக்கவே மாட்டோம். இவர்கிட்ட இருந்து நாம் ஒரு விஷயத்த இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கலாங்க. அதாவது சாதனை படைக்கிறதுல வயசுல ஒரு மேட்டரே கிடையாது. ரொம்ப கம்மியான வயசுல சாதனை படைக்க முடியும், அதிகமான வயசுல சாதனை படைக்க முடியும். இல்லை செகண்ட் கேட்டகரி இருக்குல்ல, அதிகமான வயசு, அதுக்குள்ளே ஃபாலோ ஆகிறவன் தான் நான்ற மாதிரி தான் இவர் இந்த சாதனை படைச்சிருக்காருங்க. ஓடிஐ கிரிக்கெட் அரங்கில் இப்போதைக்கு உலகத்திலேயே தலை சிறந்த ஆல்ரவுண்டர் யார் தெரியுமா? நபி தான். நம்பர் ஒன் இடத்த பிடிச்சிருக்காருங்க முப்பத்தி ஒன்பது வயசுல. இதைத்தான் எல்லாரும் ஒரு மோட்டிவேஷனாக எடுத்துக்கணும்னு சொல்லியிருந்தேன். ஓகே, அடுத்து நம்ம ஐபிஎல் சார்ந்த ஒரு தகவல் வெளியாக இருக்கு. இன்னும் சில மாதங்களில் தொடங்க போகிற ஐபிஎல் திருவிழா இருக்குல்ல, இதோட ஃபைனல்ஸ் போட்டி மே இருபத்தி ஆறாம் தேதி நடக்கலாம்னு ஒரு தகவல் வெளியாக இருக்கு. இதை இது வரைக்கும் யாரும் கன்ஃபார்ம் பண்ணலை, பட் இப்போதைக்கு தகவலை மட்டும் வெளியே கசிஞ்சிருக்கு. ஃபைனல்ஸே இந்த டேட்டில் நடக்குது அப்படின்னா, அது உறுதியாகுது அப்படின்னா, அப்போ ஐபிஎல் போட்டின்றது இதுக்கு முன்னாடி ஒன்று இல்லை ஒன்றரை மாதம் முன்னாடி ஆரம்பிச்சிருக்கணும். ஸோ என்ன சொல்ல வரோம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒன்று, அதுக்கு முன்னாடி எலெக்ஷன் நடந்து முடிஞ்சிருக்கணும். ஸோ எலெக்ஷன் டேட் இருக்குல்ல, இதை பேஸ் பண்ணி தான் முடிவுகள் எடுக்கப்படும்னு ஐபிஎல் சேர்மன் இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. ஒருவேளை எலெக்ஷன் தள்ளி போகுது அப்படின்னா, இந்த டேட்டில் ஃபைனல்ஸ் ஐபிஎல் சார்ந்து நடக்குது அப்படின்னா, முதல்ல இந்த ஸ்போர்ட்ஸ் டோர்னமெண்ட் முடிஞ்சு அதுக்கப்புறமா அந்த பாலிடிக்ஸ் டோர்னமெண்ட் ஆரம்பிக்கலாம். இந்த நூற்றாண்டின் தலை சிறந்த பந்து வீச்சு அப்படின்னு ஒரு விஷயம் ட்ரெண்டிங்கில் இருக்குன்னு வச்சுங்க, நாம் என்ன நினைப்போம், ஏன்ப்பா இந்த பவுலராக இருப்பாரோ அந்த பவுலராக இருப்பாரோன்னு சர்வதேச பிளேயர் சார்ந்து நிறைய பேரை நம்ம லிஸ்ட் பண்ணுவோம். தலை சிறந்த பவுலர் சார்ந்து நம்ம லிஸ்ட் பண்ணுவோம். ஆனால் இப்போ ஒரு மேட்ச் நடந்திருக்கு, அதில் ஒருத்தர் ஒரு பந்து வீசியிருக்காருங்க. என்ன ஸ்பின்னுங்க அது, எங்கேயோ பிச் ஆகிற பால் எங்கேயோ வந்து அடிக்குது. ஷேன் வாட்சன் ஒரு வாட்டி ஒரு விக்கெட் தூக்கியிருப்பார் பாருங்க, லெக் சைடில் எங்கேயோ பிச் ஆகி உள்ளே பூந்து அடிக்க போறீங்க ஸ்டம்பில் பட்டால்னு. லிட்டரலாக அதை ஆஃப் சைடில் பார்க்குற மாதிரி இருந்துச்சு. நம்ம குவைத்தில் K C C T twenty challengers cup போட்டி நடந்துகிட்டு இருக்குங்க. இது ஒரு டோர்னமெண்ட். இதில் தான் ஒரு பேட்டர் வந்து விளையாடுறாப்புல, பால் ஒருத்தர் போடுறாரு, பந்து இங்கே பிச் ஆகும், ரொம்ப மேலே எழும்பி பொறுமையாக. நம்ம இந்த டென்னிஸ் பால் கிரிக்கெட்டில் விளையாடுறப்ப என்னப்பா அவ்வளோ பழமாக போடுற பால் அப்படின்னுவாங்களே, கிட்டத்தட்ட அதுமாரி பால் தான். பால் நல்லா அப்படியே ஷார்ட்டாக வரா மாதிரி தெரியுது, பேட்டருக்கு கையை கண்ட்ரோல் பண்ண முடியல. சரி போயிட்டு சொல்லிட்டு உள்ளான்னு பேட்டை தூக்குவார், கொஞ்சம் டைமிங்கை மிஸ் பண்ணுவாருங்க. இங்கே பிச் பண்ண பந்து எங்கேயோ போய் அடிக்கும் ஸ்டம்பில். இந்த பேட்டர் க்ளூலெஸ், என்ன பண்ணுறே தெரியாமல் அங்கே நின்று பார்த்துக்கிட்டு இருப்பார் முறைச்சு அந்த பந்து அவ்வளோ ஷாக்கில். ஏன்பா நான் எவ்வளோ தூரம் நிற்கிறேன், ஸ்டம்ப் எங்கேயோ இருக்குது, பால் இப்படி இங்கே பிச்சு அவ்வளோ தூரம் போச்சுன்னு அந்த மனுஷனுக்கு அங்கே என்ன ஆச்சுன்னே தெரியலங்க. அப்பேற்பட்ட ஒரு பவுலிங் ஸ்பெல்ல தான் இந்த மேட்ச்சில் பார்த்தோம். என் அன்பார்ந்த கிரிக்கெட் ரசிகர்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். அதாவது இங்கிலீஷ் கிரிக்கெட் இருக்குல்லங்க, அதில் நம்ம சிஎஸ்கே அண்ட் எஸ்ஆர்ஹெச் இந்த ரெண்டு அணிகளும் முதலீடு செய்ய வாய்ப்பு இருக்கிறதா ஒரு தகவல் கசிஞ்சிருக்கு.
நம்மளோட அணிகள்லாம் வெளிநாடுகள் சார்ந்த முதலீடுகளை பெருசாக பண்ணுறாங்க அப்படின்னா இந்த டீம் மேனேஜ்மெண்ட்டுக்கான ஸ்கோப் இருக்குல்ல, அது அதிகரிக்கும், பிளேயர்ஸ் மீதான கிரெடிபிலிட்டி அதிகரிக்கும். ஸோ இந்த விஷயங்கள் இப்போ சிஎஸ்கே எஸ்ஆர்ஹெச் பெருசாக ஈடுபட்டிருக்க மாதிரி இருக்குது. ஏன்னா எஸ்ஆர்ஹெச் இங்கே வேணால் கொஞ்சம் ஐபிஎல்ல சொதப்பிட்டு இருக்கலாம், ஆனால் இந்த அப்ராட் நடக்கிற டோர்னமெண்ட்லாம் பயங்கரமாக பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கடைசியாக ஒரு ட்ராஃபி கூட அடித்து கெத்து காமிச்சிருந்தாங்க. ஸோ அது கொடுத்த தைரியமானவ தெரியல, வெளிநாடுகள் சார்ந்த முதலீடுகள் அந்த அணி நிர்வாகத்துக்கு கொஞ்சம் பெரிய கவனத்தை ஈர்க்கிறதா அமைஞ்சிருக்கு. பார்ப்போம் எந்த அளவுக்கு ஐபிஎல் அணிகள்லாம் உலக நாடுகள் சார்ந்து விஸ்தரிக்குதுன்னு சொல்லிட்டு அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MAAYAM STUDIOS நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.